நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 9ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 9 அண்டம். 9.1.3 விண்மீன்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 9.1.3 விண்மீன்கள். விண்மீன் திரள்களின் அடிப்படை கட்டுறுப்புகள் விண்மீன்களாகும். பெருவெடிப்பில் விண்மீன் திரள்கள் உருவான போதே அவையும் தோன்றின. வெப்பம், ஒளி, புற ஊதா கதிர்கள், எக்ஸ் கதிர்கள் உள்ளிட்ட பல கதிர்வீச்சுகளை விண்மீன்கள் உருவாக்குகின்றன. அவை வாயு மற்றும் பிளாஸ்மா ஆகியவற்றை அதிகமாக உள்ளடக்கியவையாகும். விண்மீன்கள் அனைத்தும் ஹைட்ரஜன் வாயுவால் நிரம்பியுள்ளன. இந்த ஹைட்ரஜன் அணுக்கள் யாவும் இணைந்து ஹீலியம் அணுக்கள் உருவாகும் போது மிக அதிக அளவில் வெப்பம் வெளியாகின்றன. ஒரு இருண்ட இரவில் சுமார் 3000 விண்மீன்களை நமது கண்கள் மூலம் நம்மால் காண முடியும். மொத்தமாக எவ்வளவு விண்மீன்கள் விண்வெளியில் உள்ளன என்பது நமக்கு தெரியாது. நமது அண்டத்தில் 100 பில்லியன் விண்மீன் திரள்கள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் 100 பில்லியன் விண்மீன்களுக்கும் அதிகமான விண்மீன்கள் இருக்கலாம். விண்மீன்கள் தனியாக இருப்பது போல் தோன்றினாலும் பெரும்பாலும் அவை இணைந்தே காணப்படுகின்றன. ஒரு விண்மீன் எந்த அளவிற்கு வெளிச்சமாக தெரிகிறது என்பது அவற்றின் செறிவையும் பூமியிலிருந்து அவற்றின் தொலைவையும் பொறுத்தே உள்ளது. வெப்பநிலையை பொறுத்தும் விண்மீன்கள் வெவ்வேறு வண்ணங்களில் தோன்றலாம். வெப்பமான விண்மீன்கள் வெண்மையாகவோ அல்லது நீல நிறமாகவோ தோன்றும். குளிர்வான விண்மீன்கள் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறமாக தோன்றும். அளவிலும் விண்மீன்கள் வேறுபடுகின்றன. ஒரு சில விண்மீன்கள் குழுக்களாக இணைந்து ஒரு அமைப்பினை விண்வெளியில் ஏற்படுத்துகின்றன.
அவை ஒரு விலங்கினையோ புராதன நபரையோ அல்லது உயிரினத்தையோ கடவுளையோ அல்லது ஏதாவது ஒரு பொருளையோ குறிக்கலாம். இப்படிப்பட்ட விண்மீன்களின் குழுக்கள் நட்சத்திர கூட்டங்கள் எனப்படுகின்றன. பல்வேறு நாடுகளிலுள்ள மக்கள் பல்வேறு வடிவமுள்ள நட்சத்திர கூட்டங்களை அடையாளம் கண்டறிந்துள்ளனர். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் 88 உள்ளன. ஆட்டுக்கடா, மிதுனம், சிங்கம், சூரியன், தேள் மற்றும் கேசியோபியா போன்றவை ஒரு சில நட்சத்திர கூட்ட வடிவங்களாகும்.
This kinesthetic activity models the life of a large star that is many times the mass of our sun. Each person involved in this activity represents a bit of the material that goes into making such a star. As the activity begins, everyone is dancing or moving around freely, just bits of matter that are hanging out in some particular spot in space. As these bits of matter come close to one another, they start clumping together more and more due to gravity. After a while, this matter is clumped tightly enough to form a star. In our activity, the participants at the edges form a ring facing inward, as the outer shell of the star, with their hands raised to represent the inwardly directed force of gravity. The participants in the center face outward, representing the core of the star, with their hands also raised to represent the energy generated by the fusion of hydrogen at the center of the star. These two forces remain in balance for most of the star's life. We call this a main sequence star. Eventually, the star runs out of hydrogen to fuse in the core, and the balance of gravity and energy from fusion is broken. When this happens, gravity wins and the participants in the core of the star drop their hands and move slightly closer together. The participants in the shell never lower their hands, as gravity is always in effect. The slight decrease in the size of the core makes it hot and dense enough to start fusing helium. The participants in the core raise their hands once more as energy is again being generated at the center of the star. Participants in the shell take a step outward to represent the surge in energy, making the star larger than it was during the main sequence phase. The star has become a red giant. Eventually, the core of the star runs out of helium to fuse. When this happens, the participants in the core once again drop their hands and move slightly closer together. Like before, the decrease in core size makes the core hot enough to start the next level of fusion. The participants in the core raise their hands once more. Participants in the shell again take a step outward to represent another surge in energy, making the star even larger.
With the largest stars, this process repeats several more times until finally the core of the star is made of iron. This time, when the core runs out of fuel for fusion, the participants at the core drop their hands and once again move closer together. But this time, there is no next level of fusion, as fusing iron actually takes energy instead of generating energy. The force of gravity wins out, and the participants in the shell move inward as the star begins to collapse. As this happens, the core gets denser and heats up, so the participants in the core give one last big push as they move even closer together. The participants in the shell move inward, hit the core's final push of energy, and rebound, exploding out into space in what we call a supernova explosion. This shell material is now available to be used in the formation of another star. The remaining participants from the core now get as close together as possible as the core collapses in on itself. They represent the neutron star or black hole that is left behind.
அடுத்த வீடியோவில் 9.2 சூரிய மண்டலத்தை பற்றி விரிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.